சக்தி ஜோதிட குழுவின் சார்பாக ஸ்ரீ Kadavul Arul TV நேயர்களுக்கு பணிவான நமஸ்காரங்கள்.
நேயர்கள் அனைவருக்கும் சக்தி ஜோதிட குழுவின் சார்பாக பொங்கல் நல்வாழ்த்துக்கள். இந்த பொங்கல் நல்லபடியாக பொங்கி உங்களுடைய உள்ளம், உங்களுடைய மனிதர்கள், உங்களை சேர்ந்தவர்கள், உங்களுக்கு தெரிந்தவர்கள் எல்லோருக்கும் நல்லபடியாக இருக்கணும்னு பிரார்த்தித்து வாழ்த்தும் தெரிவிக்கிறோம்.
அனைத்து நேயர்களுக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
சக்தி ஜோதிட குழுவின் சார்பாக அடியேன் கே எஸ் ஐயங்கார் ஐயா, ஹரிஹர சர்மா ஐயா. இப்போ விஸ்வாவசு வருஷம் தை மாசத்தினுடைய பலன்கள் பதினஞ்சு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலிருந்து பன்னெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரலும் உண்டான காலகட்டத்தை தை மாதம்னு சொல்கிறோம். சரி, இப்போ ஐயா கிட்ட கேட்போம், இந்த மாதத்தினுடைய கோல்சாரம் என்ன, இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் என்னென்ன அப்படின்றத கேட்போம். அதற்கு பிறகு ஒரு ஒரு ராசியாக மேஷம் முதல் மீனம் வரை என்னென்ன பலன்கள் இருக்குது அப்படின்றதையும் பார்க்கலாம்.
அனைவருக்கும் அஸ்ட்ராலஜர் ஹரிஹர சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள். எப்பொழுதுமே ஜோதிட சாஸ்திரத்தில் மட்டும் இல்லை, வழக்கு மொழியாகவும் சொல்கிறது தை பிறந்தால் வழி பிறக்கும். மார்கழி பிறந்து முடிஞ்சு தை பிறக்குது. தை பிறக்கக்கூடிய காலகட்டங்கள் அப்படின்றது நம்மளோட ஜோதிஷ சாஸ்திரத்தில் சொல்லியிருக்கிறது. தட்சிணாயனம் முடிஞ்சு உத்தராயண புண்ணிய காலம் பிறக்கக்கூடிய காலகட்டங்கள். இந்த உத்தராயண புண்ணிய காலகட்டங்கள் அப்படின்றத பொறுத்தளவுக்கு தேவர்களுடைய பகல் பொழுதை குறிக்கக்கூடியது உத்தராயண புண்ணிய காலம். தட்சிணாயனம் அப்படின்றத பொறுத்தளவுக்கு தேவர்களுடைய இரவு பொழுதை குறிக்கக்கூடிய காலகட்டங்கள். இதில் என்ன ஒரு விசேஷம் அப்படின்னாக்க, உங்களுக்கு மகரத்திலேருந்து கடகம் வரையிலும் உத்தராயண புண்ணிய காலகட்டங்கள். இதில் சூரியன் பலம் பெறக்கூடிய காலகட்டங்கள். பொறுத்தளவுக்கு தை பிறந்து சித்திரையில் சூரியன் உச்சம் பெறக்கூடிய காலகட்டங்கள். இந்த காலகட்டங்களில் தான் பரிகார பூஜைகள், பரிகார ஹோமங்கள் மற்றும் ஆலயங்களில் உள்ள சிறப்பு வழிபாடுகள் செய்யக்கூடிய காலகட்டங்கள். இதுக்கு முன்னாடி இருந்தது தட்சிணாயன புண்ணிய காலம். தட்சிணாயன புண்ணிய காலத்தில் சூரியன் நீச்சம் அடைகிறாரு துலாத்தில். அதனால் இந்த பரிகார காரியங்கள் எப்பொழுதுமே பரிகார காரியங்கள் செய்யும் பொழுது சூரியன் பலம் பெறும் காலகட்டங்களில் நாம் செய்கின்ற பரிகாரங்கள் பலன் தரும். அடுத்தது இவர் தேவர்களுடைய பகல் பொழுதாக இருக்கிறதுனால கண்டிப்பாக நாம் என்ன காரியம் நினைச்சு பரிகாரம் செய்கிறோமோ அந்த பரிகாரம் ஜெயிக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அப்படியேற்பட்ட மகா உன்னதமான காலகட்டங்கள் இந்த தை பிறக்குது. தை பிறந்தால் வழி பிறக்கும். பதினஞ்சு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலேருந்து பன்னெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரலும் தை மாதம் பிறக்குது. இதில் ஃபஸ்ட்டு ஆரம்ப நாள் அப்படின்றது பொங்கல். பொங்கல் அப்படின்றாக்க பொங்கலுக்கு முன்னாடி போகி. போகி அப்படின்றது பழையன கழிதலும் புதியன புகுதலும் தான் நம்மளுடைய தமிழர் மரபு. அப்படியேற்பட்ட போகி முடிஞ்சு பொங்கல் தொடங்குது. இந்த பொங்கல் தொடங்கக்கூடியது அப்படின்றது குருவோடைய வாரமான வியாழக்கிழமையில் ப பரம பவித்திரமான திதியான துவாதசி திதியில் கேட்ட நட்சத்திரத்தில் சுக்கிர ஹோரையில் நாம் பொங்கல் வைக்க வேண்டிய நேரம் சொல்லிடுறோம். நம்ம அத்தனை நேயர்களுக்கும் இது பயனுள்ளதாக இருக்குமா? பயனுள்ளதாக இருக்கும். பொங்கல் வைக்க வேண்டிய நேரம் சுக்கிர ஹோரை காலையில் ஒம்பது முப்பது ஏஎம்லேருந்து பத்து முப்பது ஏஎம்குள்ளார பொங்கல் பானை வச்சு வழிபட வேண்டிய நேரம், சூரிய பகவானை வழிபட வேண்டிய நேரம் அப்படின்றதும் இந்த காலகட்டங்கள். அப்போ இப்படி ஏற்பட்ட பரம பவித்திரமான காலகட்டங்களில் இந்த தை மாதம் பிறக்குது. இதில் இந்த மாதத்தில் உள்ள விசேஷ தினங்களை பார்த்துட்டு அடுத்தது கிரகங்களுடைய பொசிஷனை பார்க்கலாம். அப்போ மாதம் பிறக்கும் பொழுதே பொங்கல் பிறக்குது. அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க பதினாறு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அன்னைக்கு பிரதோஷ வழிபாடு. அது தவிர கணு, இந்த கணு அப்படின்றது வீட்டில் உள்ள ஆண்கள் நல்லா இருக்கிறதுக்காக பெண்கள் வைக்கக்கூடியது கணு பொங்கல் அப்படின்றது பேர். அதே போல் நம்மளுடைய வளர்ப்பு ஜீவனான மாடுகளுக்கு பொங்கல் வைக்கக்கூடிய மாட்டு பொங்கல் மற்றும் கரிநாள் அப்படின்றது பதினாறு ஒன்று. அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க அமாவாசையிலேயே விசேஷமான அமாவாசை தை அமாவாசை. அந்த தை அமாவாசை அப்படின்றது பதினெட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறு. நம்மளுடைய பித்திருக்கள் காரியம் செய்யக்கூடிய காலகட்டங்கள் தை அமாவாசை, மாலையபட்சம் மற்றும் ஆடி அமாவாசை. அப்போ பித்திருக்களுக்கு உண்டான காரியங்கள் செய்யக்கூடிய தை அமாவாசை பரம பவித்திரமான அமாவாசை பதினெட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறு. இதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க இருபத்தி அஞ்சு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ரத சப்தமி. அதே போல் இருபத்தி ஆறு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எல்லா மக்களுமே எதிர்பார்க்கக்கூடியது ஒரு கா காணி நிலம் வாங்கி ஒரு வீடு கட்டணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு வாஸ்து பூஜை போடக்கூடிய நாள் இருபத்தி ஆறு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறு. அதுவும் பர்டிகுலராக போட வேண்டிய நேரம் அப்படின்றது ஒம்பது ஐம்பத்தி ரெண்டு ஏஎம்லேருந்து பதினொன்று இருபத்தி ரெண்டு ஏஎம்குள்ளார வாஸ்து பூஜை போட்டாச்சு அப்படின்னு சொன்னாலே கண்டிப்பாக வீட்டில் உள்ள தடங்கல்கள் அத்தனையும் விலகுமா? விலகும். அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க ஒன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு பௌர்ணமி மற்றும் தைப்பூசம். இந்த தைப்பூசம் அப்படின்றது வள்ளலார் ஜோதி ஏற்றக்கூடிய காலகட்டங்கள் அப்படின்றது தைப்பூசம். இப்படி ஏற்பட்ட உன்னதமான காலகட்டங்களில் தை மாதம் பிறக்குது. சரி, இந்த காலகட்டங்களில் கிரக நிலவரம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னாக்க காலபுருஷ தத்துவத்தின்படி மூணாம் வீடான மிதுனத்தில் குரு பகவான் வக்ரகதியில் இருக்கார். அடுத்தது காலபுருஷ தத்துவத்தின்படி அஞ்சாம் இடமான சிம்மத்தில் கேது பகவான் இருக்கார். காலபுருஷ தத்துவத்தின்படி ஒன்பதாம் இடமான தனுர்ல சுக்கிர பகவான் இருக்கார். அதை தவிர மகரத்தில் சூரியன், புதன், செவ்வாய் இருக்காங்க. இதை தவிர கும்பத்தில் ஆட்சி பெற்ற சனியும் ராகுவும் இருக்கிறாங்க. இப்படி ஏற்பட்ட பரம உன்னதமான காலகட்டங்களில் இந்த தை மாதம் பிறக்குது. இப்போ நாம் பார்க்க போகிறது ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன நற்பலன்கள், என்னென்ன தீய பலன்கள், அதற்கு உண்டான எளிய பரிகாரங்கள் எல்லாரையும் பார்க்க போகிறோம்.
துலாம், சித்திரை, சுவாதி, விசாகம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடியவர் சுக்கிரன்.
இந்த துலா ராசியை பொறுத்தவரையிலும் பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிநாதன் நாலாம் இடத்துல இருக்கார். நாலாம் இடத்துல ராசிநாதன் இருக்கிறது வந்து திக்பலம் பெற்று போயிருக்காருன்னு அர்த்தம். அதனால் வந்து ஆட்சி பெற்றதற்கு சமம், பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். நீங்கள் நினைச்சது எல்லாமே நிச்சயமாக நடக்கும். எதை பற்றியும் கவலைப்பட வேண்டாம். இவ்வளோ நாளாக மனசுக்குள்ளே ஒரு கிளேசம் இருக்கும், என்னடா இது நம்ம செய்கிறது சரியாக தப்பா அப்படிலாம். மனசுக்குள்ளே கவலைப்படவே தேவையில்லை, நிச்சயமான வெற்றி உண்டு. அதை தவிர உங்களுடைய ராசியை குரு பார்க்குறார். குரு பார்க்கறதுனால உடல் நலத்தில் நல்ல ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. பதினொன்றாம் அதிபதி, அதாவது பதினொன்றாம் அதிபதி வந்து உங்களுடைய ராசிக்கு சூரியன், அவரும் நாலாம் இடத்துல இருக்கார். நாலாம் இடத்துல இருக்கிறதன் மூலியமாக என்ன அப்படின்னா, நீங்கள் எது நினைக்கிறீங்களோ அது உங்கள் கையில் வந்து நிற்கும். ஏன்னா பதினொன்றாம் இடம்ன்றது வந்து அபிலாஷை ஸ்தானம். நீங்கள் நினைக்கக்கூடியது எல்லா விஷயங்களையும் அடையக்கூடிய ஸ்தானம் அது. மூத்த சகோதர சகோதரிகள் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் நிச்சயமாக அமைய போகிறது. அது தவிர பார்த்தோம்னா புதிய வீடு, மனை, வாகனம் வாங்கக்கூடிய காலகட்டம், புதுசாக கடன் வாங்கக்கூடிய காலகட்டம், எடுத்த காரியங்களில் வெற்றி கிடைக்கக்கூடிய காலகட்டம். உங்களுக்கு பார்த்தீங்களேனால் குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய பாக்கியம் இந்த காலகட்டத்தில் அமைய போகிறது. ஏன்னா அஞ்சாம் அதிபதினு சொல்லக்கூடிய புத்திரஸ்தான அதிபதியும் ஆட்சி பெற்று போயிருக்கார். நல்ல ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைய போகிறது. இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு புதனுடைய மாற்றமும் செவ்வாயினுடைய மாற்றமும் எந்தெந்த ஏற்றத்தை கொடுக்கும் அப்படின்றத பற்றி நம்ம ஐயா கிட்ட கேட்கலாம்.
ஐயா நல்லா அற்புதமாக சொன்னீங்க. துலா ராசிக்கு பொறுத்தளவுக்கு புத பகவான் அப்படின்றது கல்விக்காரகன். கல்விக்காரகன் மட்டும் தனிச்சு இல்லை, கூட ஆத்மக்காரனான சூரிய பகவானும் இருக்காங்க. அப்போ சூரிய பகவானும் புத பகவானும் சேர்ந்துருக்கிற யோகத்துக்கு பேர் புத ஆதித்ய யோகம்னு பேர். அப்போ அந்த புத ஆதித்ய யோகம் இந்த துளாராசி என்பவர்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இந்த துளாராசியை சேர்ந்த மாணவர்கள் படிக்கக்கூடிய இடத்துல கடந்த காலகட்டங்களில் ஞாபக மறதி இருந்ததுனால சில தேவையற்ற அசிங்கங்களும் அவமானங்களையும் சந்திக்க வேண்டியிருந்துச்சு. அது எல்லாமே இந்த தை மாதம் விடுதலை பெறக்கூடிய காலகட்டங்கள். சிஏ, ஐசிடபிள்யூஏ, ஏசிஎஸ் படிக்கக்கூடிய துலாம் ராசி என்பவர்களுக்கு புத ஆதித்ய யோகம் இருக்கிறதுனால கண்டிப்பாக வெற்றி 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 கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அரசு உத்தியோகத்துக்கு ட்ரை பண்ணக்கூடிய இந்த துலா ராசி என்பவர்களுக்கு, ஏன்னா ராசியில் குருவுடைய பார்வைப்படுது, எடுக்கின்ற முயற்சிகள் ஜெயமாகும். அதே போல் அரசு த தமிழ்நாடு கவர்மெண்ட்னா டிஎன்பிஎஸ்சி எழுதக்கூடிய மாணவர்களுக்கு வெற்றி வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இதை தவிர யூபிஎஸ்சி மற்றும் ஸ்டாஃப் செலெக்ஷன் கமிட்டி எழுதக்கூடிய எக்ஸாம் எழுதக்கூடிய இந்த துலாம் ராசி மாணவர்களுக்கு அரசு அரசு உத்தியோகங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டா? வாய்ப்புகள் உண்டு. நீண்ட நாட்களாக உடல்நிலையில் தொடர்ந்து முன்னேற்றம் இல்லாமல் இருந்தவங்களுக்கு குருவுடைய பார்வை கிடைக்கிறதுனால உடல் நலத்தில் ஏற்றம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சின்னத்திரை பெரிய திரை கலைஞர்களுக்கு கடந்த காலகட்டங்களில் வாய்ப்புகள் மறுக்கப்பட்டு வீட்டிலேயே இருந்து முடங்கி கிடந்தீங்க. அப்படி ஏற்பட்டவங்களுக்கு அவங்களுக்கு ராசிக்கு அஞ்சாம் இடத்துல உள்ள ராகுவினால் அதி அற்புதமான வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதுவும் பார்த்தீங்கன்னாக்க வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாட்டில் படப்பிடிப்புகள் நடந்து இங்கே வாங்கின வருமானம் மாதிரி மூணு மடங்கு வருமானம் கிடைச்சி கடந்த காலகட்டங்களில் வாங்கின கடன்களை அடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே போல் சாஃப்ட்வேரில் ஹார்ட்வேர் செய்யக்கூடிய இன்ஜினியர்களுக்கு, அதுவும் இந்த ஆப் செய்யக்கூடியவங்க, ஏஐ தொழில்நுட்பத்தை பயன்படுத்தக்கூடியவங்க, சாட் ஜிபிடியை பயன்படுத்தக்கூடியவங்க அத்தனை பேருக்கும், அதே போல் கம்யூனிகேஷன் துறையான ஏர்டெல், ஜியோ, ஓடோ, பிஎஸ்என்எல்ல வேலை பார்க்கக்கூடிய இன்ஜினியர்கள் அத்தனை பேருக்குமே இந்த தை மாதம் அதி அற்புதமான பலன்களை கிடைக்கக்கூடிய காலகட்டங்கள். இருந்தாலும் ஒரு சில ராசி அன்பர்களுக்கு இந்த பதினஞ்சு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறுலேருந்து பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரலும் ஒரு சில நாட்கள் தவிர்க்கக்கூடிய நாட்கள்னு பேர். அந்த தவிர்க்கக்கூடிய நாட்கள் அப்படின்றது உங்களுடைய ராசியிலேருந்து எட்டாவது ராசிக்கு வரக்கூடியது சந்திரன், கோல்சார சந்திரன், ஜனன சந்திரன் வரக்கூடிய நாட்கள் சந்திராஷ்டம தினங்கள் அப்படின்னு பேர். அந்த சந்திராஷ்டம தினங்களில் புதிய முயற்சிகள், வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு பயணங்களை தவிர்க்கணும். அப்போ அந்த ரா நாட்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தாக்க இருபத்தி ஏழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறு மற்றும் இருபத்தி எட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறு மற்றும் இருபத்தி ஒம்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறு இந்த மூன்று தினங்களும் வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடுகளுக்கு பயணம் மேற்கொள்கிறத தவிர்ப்பது சிறந்ததா சிறந்தது. புதிய முயற்சிகள் எடுப்பதை தவிர்ப்பதும் சிறந்ததா சிறந்தது. சரி, இதை தவிர இந்த துலாம் ராசி என்பவர்களுக்கு தசாநாதன், புத்திநாதன், அந்தரநாதன், சூட்சுமநாதன் சரியில்லை அப்படின்னாக்க கிடைக்கக்கூடிய பலன்களின் தன்மை குறையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அப்போ இந்த கிடைக்கக்கூடிய பலன்களை கூட்டணும் அப்படின்னாக்க எந்த இறைவன்கிட்ட சரணாகதி அடையணும் அப்படின்னாக்க எம்பெருமான் பெருமாள்கிட்ட சரணாகதி அடையணும். நீங்கள் இருக்கிற இடத்துக்கு ஏ பக்கத்தில் உள்ள ஏதாவது ஒரு பெருமாள் கோயிலுக்கு ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் செஞ்சுட்டு திருமஞ்சனம் பண்ணிட்டு வாங்க பெருமாளுக்கு. அந்த திருமஞ்சன தீர்த்தத்தையும் சாப்பிட்டுட்டு வாங்க. வரக்கூடிய பிரச்சனை வந்த பிரச்சனை விலகுமா விலகும். இதை தவிர நீங்கள் இருக்கிற இடத்துக்கு அருகில் உள்ள ஏதாவது ஒரு கோசாலைக்கு போயிட்டு கோசாலைக்கு அந்த மாதத்திற்கு உண்டான அந்த பசுவிற்கு உண்டான அகத்துக்கீரை, புல், வைக்கோல் வாங்கி கொடுத்துட்டு வாங்க. கோவை ரட்சிக்கும் பொழுது நம்மளுடைய பிரச்சனைகளும் சீராகுமா சீராகும். இதை தவிர வேத பாடசாலைகள், வேதம் பயிலக்கூடிய மாணவர்கள் படிக்கக்கூடிய வேத பாடசாலைக்கு அந்த மாதத்திற்கு உண்டான ப்ரொவிஷன்ஸ், மளிகை சாமான், அரிசி வாங்கி கொடுங்க, எண்ணெய் வாங்கி கொடுங்க. அப்படி வேதத்தை நாம் ரட்சிக்கும் போதும் கோவை நாம் ரட்சிக்கும் போதும் கண்டிப்பாக இவர்களால் நல்ல பலன்கள் கிடைக்குமா கிடைக்கும். அதே போல் பெருமாளை வழிபடும் பொழுது, பெருமாளுக்கு திருமஞ்சனம் பண்ணும்போது அவர் மனம் குளிரும் போது நம் மனமும் குளிருமா கண்டிப்பாக குளிரும். சரி, மொத்தத்தில் இந்த துலாம் ராசி என்பவர்களுக்கு தை மாதம் எப்படி இருக்கும் அப்படின்றத கன்க்ளூஷனாக நம்மளுடைய அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்கார் அவங்க சொல்லுவாங்க.
ஐயா அருமையாக சொன்னீங்க.
துலா ராசியை பொறுத்தவரை ஏற்றமான காலம். ராசிநாதன் திக்பலம் பெறுறது ஆட்சி பெற்றதற்கு சமம். இதன் மூலியமாக பார்த்தாலேயானால் எடுத்த காரியங்களில் வெற்றி கிடைக்கும். உங்களுடைய திங்கிங், அதாவது நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய விஷயங்கள் கைகூடக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. தொழிலில் அபரிமிதமான லாபங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய எதிர்பாலினத்தோர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. போட்டி தேர்வில் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். உடல் நலத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. வீடு, மனை, வாகனம் வாங்கக்கூடிய யோகங்கள் நிச்சயமாக அமையும். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய ராசிக்கு குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய பாக்கியங்கள் நிச்சயமாக இருக்கும். எடுத்த காரியங்கள் அனைத்தும் நிறைவேறக்கூடிய வாய்ப்பு. தாயின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றமும் தந்தையின் உடல்நிலையில் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்பு நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு பார்த்தீங்கன்னா முயற்சிகள் சில நேரங்களில் சற்று பின்னடைவை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. எடுத்த காரியங்கள் நிச்சயமாக நிறைவேறக்கூடிய வாய்ப்பு. வெளிநாடு போய் வரக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு. வேலை நிமித்தமாக வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்பு கண்டிப்பாக இருக்கக்கூடும். மொத்தத்தில் பார்த்தீங்களேயானால் இந்த துலா ராசிக்காரர்கள் தொண்ணூறு சதவிகிதம் ஒரு பெரிய ஏற்றம் மாற்றம் இந்த விஸ்வாவசு வருஷம் தை மாதத்தில் அடையக்கூடும் அப்படின்னு இந்த சக்தி ஜோதிட குழு சொல்லுது. நன்றி, நமஸ்காரம்.
Kadavul Arul TV யை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul TV யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.